ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நம்ம அறிவியலில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் அறிவியலில் பயிற்சி நூல் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது புது பயிற்சி நூல், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான புது பயிற்சி நூல். பாருங்கள், இந்த டேர்மில் நமக்கு நான்கு பாடங்கள் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதில் முதல் பாடம் உறுப்பு மண்டலம். சரிங்களா? இதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். பாருங்கள், முதல் பாடம் உறுப்பு மண்டலம். சரிங்களா? உறுப்பு மண்டலத்தில் முதல்ல மூளையை பற்றி கொடுத்துருக்காங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மூளையின் மிகப்பெரிய பகுதி முன்மூளை. மூளையின் பாதுகாப்பு ம மண்டை ஓடு. மூளையோட பாதுகாக்கிறது மண்டை ஓடு. சரிங்களா? பின் மூளையை பான்ஸ். மூளையின் பாகங்களை குறிக்கன்னு கொடுத்துருக்காங்க. மூளையோட பார்ட்ஸ் பாருங்கள், இதில் குறிச்சிருக்கோம். மூளையின் பகுதிகளையும் பணிகளையும் விடுபட்ட இடத்தில் நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. மூளையின் பகுதி, இங்கே மூளையின் பணிகள் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. முன்மூளை, முன்மூளை என்ன வேலை பார்க்குது? சிந்தித்தல். நடுமூளை தசைகளின் ஒருங்கமைவு. அடுத்து பாருங்க, பின்மூளை சுவாசத்தை பார்க்குது. திரும்பவும் பின்மூளை வந்து என்ன செய்யுது? இதய துடிப்பு. சரிங்களா? கீழ்காணும் குழுவில் பொருந்தாத சொற்களை வட்டமிடுக. முன்மூளை, பின்மூளை, நடுமூளை. மண்டை ஓடு வேற மாதிரி இருக்கு, அதனால இதில் வட்டம் போட்டிருக்கோம். முகுளம், தாலமஸ், ஹைப்போதாலமஸ். இதில் பெருமூளை வேற. சரிங்களா? கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு சொற்கோபுரத்தை நிரப்புக. மண்டை ஓட்டினால் பாதுகாக்கப்படுகிறது. மண்டை ஓட்டினால் எது பாதுகாக்கப்படுகிறது? மூளை. தண்டுவடத்தின் வடிவம். தண்டுவடம் என்ன வடிவத்தில் இருக்குது? குழாய் வடிவத்தில் இருக்குது. புத்தி கூர்மைக்கும் காரணமானது எது? புத்தி கூர்மைக்கு காரணமானவன் யாருன்னா முன்மூளை. மூளையை பாதுகாப்பேன் மண்டை ஓடு. முதுகெலும்புடன் இணைந்து காணப்படுவேன் தண்டுவடம். அடுத்து பாருங்க, சுவாச மண்டலம். சுவாச மண்டலத்தில் ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே நாசி, நாசி நுரையீரல், சுவாச தசைகள், உள்மூச்சு, வெளிமூச்சு. சரிங்களா? இங்கே பாருங்க, இப்போ நாசி இதுக்கு பொருத்தமானது என்னதுன்னா சுவாச மண்டலத்தின் ஆரம்பம். சுவாச மண்டலத்தின் ஆரம்பம் எதுலேருந்து ஆரம்பிக்குது? நாசி. நாசினா மூக்கு. நுரையீரல், நுரையீரல் என்ன வேலை பார்க்குது? சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு நுரையீரல். சரிங்களா? சுவாச தசைகள், சுவாச தசைகள் என்ன செய்யுது? உதர விதானம் மற்றும் உட்புற தசைகள். அடுத்து உள்மூச்சு. உள்மூச்சு என்னதுப்பா? ஆக்சிஜன். வெளிமூச்சு, வெளிமூச்சு என்னது? Carbon dioxide. பாரு, மூச்சு காற்று செல்லும் சரியான வழியை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூச்சு காற்று பாருங்க, முதல்ல நாசி, நாசினா மூக்கு, மூக்குலேருந்து நாசி குழி, நாசி குழியிலேருந்து தொண்டை, தொண்டையிலேருந்து குரல் வளை, குரல் வளையிலேருந்து மூச்சு குழாய், மூச்சு குழாயிலேருந்து மூச்சு கிளை குழாய், மூச்சு கிளை குழாயிலேருந்து மூச்சு சிறு குழாய், மூச்சு சிறு குழாயிலேருந்து மூச்சு சிற்றறைகள். சரிங்களா?
மூச்சு காற்று செல்லும் பாதை இது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், விடுபட்ட கட்டங்களை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இங்கே கொடுத்துருக்கிறது தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல நாசி, நாசிலேருந்து நாசிக்குழி, நாசிக்குழியிலேருந்து தொண்டை, தொண்டையிலேருந்து குரல் வளை, குரல் வளையிலேருந்து மூச்சு குழாய், மூச்சு கிளை குழாய், மூச்சு சிறுகுழல், அடுத்து மூச்சு சிறு. தவறான இணைக்கு செரிமான மண்டலத்தை பற்றி தவறான இணைக்கு இன்று குறியிடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறான இணை அப்படின்னா பெருங்குடல், கணையம் கணை நிற சுரக்கும், கல்லீரல் பித்த நிற சுரக்கும், பற்கள் அரைத்தல் வேலை செய்யுது. சரிங்களா? இதுதான் தவறானது. உணவு பாதையின் உறுப்பு உறுப்புகளை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உணவு பாதையின் உறுப்புகள் பாருங்கள். வாய்க்குழி, உணவு குழாய், மண்ணீரல், கணையம், சிறுகுடல், கல்லீரல், பித்தப்பை, மலக்குடல், மலவாய். பொருந்தாத மட்டும் டிக் சைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இதில் பாருங்கள், இது மூணு சுரப்பிகளாக இருக்குது. இது மூளை. அடுத்து பாருங்கள், புரதம், கொழுப்பு, கணைய நீர், பெருங்குடல். இதயத்தின் பாகங்களை எழுதி வண்ணமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இதயத்தின் பாகங்களை இதில் நம்ம எழுதியிருக்கோம். சொற்களுக்கு பொருத்தமான இடத்தை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. தமனிகள், பெரிகார்டியம், சிரைகள், இதயம். சரிங்களா? கூம்புடைய உறுப்பு எது அப்படின்னா இதயம். இரட்டை அடுக்கு சவ்வு கொண்டது எதுனா பெரிகார்டியம். இரட்டை அடுக்கு சவ்வோட பேர் பெரிகார்டியம். ஆக்சிஜன் ஆக்சிஜனேற்ற ரத்தம் வந்து தம் சிரைகள் வழியாக என்ன செய்யுது? உடல் உறுப்புகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. சரிங்களா? ஆக்சிஜனற்ற ரத்தம் தமிழ் தமனி வழியாக திரும்ப இதயத்துக்கு கொண்டு வருது. சரியானவற்றுக்கு டிக் குறியும் தவறானவற்றுக்கு இன்ட்டு குறியும் இடுகன்னு கொடுத்துருக்காங்க. இதயம் நான்கு அறைகள் கொண்டது. சரி. இதயம் இரத்தத்தை உடல் முழுவதும் அனுப்புகிறது. சரி. இதயம் சுவாச உறுப்பு ஆகும். தவறு. இதயம் இரட்டை அடுக்கு சவ்வால் ஆனது. சரி. நீக்க மண்டலம் சிறுநீரகத்தின் பாகங்களை குறிக்கன்னு கொடுத்து மேலே கொடுத்துருக்காங்க. சிறுநீர் பை, சிறுநீர் குழாய், வலது சிறுநீரகம், சிறுநீர் புறவழி, இடது சிறுநீரகம். சரிங்களா? அந்த பாகங்களை இப்போ நம்ம இந்த இடத்துல குறிச்சிருக்கு பாருங்க. ஏனுடைய டிக் சைன் கொடுத்துருக்காங்களா? சிறுநீரகங்களை சிறுநீர் பையுடன் இணைப்பது. சிறுநீரகங்களை சிறுநீர் பையோடு இணைக்கிறது எது அப்படின்னா சிறுநீர் குழாய். சிறுநீரகத்தின் செயல் அலகு என்னதுன்னா நெஃப்ரான். தற்காலிகமாக சிறுநீரை சேமித்து வைப்பது சிறுநீர் பை. சிறுநீர் பாதையை வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பாருங்க, முதல்ல சிறுநீரகம், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை, சிறுநீர் புறவழி.
அடுத்து பாருங்க, மாத தேர்வு. இதில் ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி கீழே ஆன்சர் பண்ணணும் பாருங்க. மனித உடலில் உள்ள அனைத்து உறுப்பு மண்டலங்களும் நான் தான் சிறந்தவன் என்று சண்டையிட்டு கொண்டன. சுவாச மண்டலம் நான் தான் மூச்சை உள்ளே இழுக்கவும் வெளியேற்றவும் உதவுகிறேன் என்று கர்வத்துடன் கூறியது. உடனே செரிமான மண்டலம் நான் தான் உணவை செரிக்க உதவுகிறேன், நானே சிறந்தவன் என்றது. உடலில் உள்ள அனைத்து பாகங்களும் இரத்தத்தை அனுப்புவதால் நானே சிறந்தவன் என இரத்த ஓட்ட மண்டலம் சண்டையிட்டு சண்டையில் சேர்ந்து கொண்டது. இரத்தத்தை சுத்திகரித்து கழிவுகளை வெளியேற்றுவதால் நானே சிறந்தவன் என்று கழிவு நீக்க மண்டலம் கூறியது. இவைகள் அனைத்தும் கட்டளை மையத்திடம் சென்று முறையிட்டன. அதற்கு கட்டளை மையம் அனைத்து உறுப்புகளும் உறுப்பு மண்டலங்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே ஆரோக்கியமாக வாழ முடியும், எனவே நீங்கள் அனைவரும் சிறந்தவர்கள் என கூறியது. வினாக்கள் பாருங்க. காற்றை உள்ளிழுக்கவும் வெளியேற்றவும் நுரையீரலுக்கு உதவுவது எது? சுவாச தசைகள். கொழுப்பை செரிக்க உதவுவது எது? பித்தநீர் மற்றும் கணைய நீர். கொழுப்பை செரிக்கிறதுக்கு பித்தநீர் மற்றும் கணைய நீர் உதவுது. ஆக்சிஜனேற்ற இரத்தத்தை எடுத்து செல்லும் செல்வது எது? ஆக்சிஜனேற்ற இரத்தத்தை எடுத்து செல்வது சிரை மற்றும் தமனிகள். சிறுநீரகம் இரத்தத்தை சுத்திகரிக்கும் போது அதனை வடிகட்டி கழிவுகளை வெளியேற்றுகிறது. சிறுநீரகம் இரத்தத்தை சுத்திகரிக்கும் போது அதனை வடிகட்டி கழிவுகளை வெளியேற்றுகிறது. அடுத்து பாருங்க, எது கட்டளை மையத்தின் பாகம் அல்ல? எது கட்டளை மையத்தின் பாகம் அல்ல அப்படின்னா தண்டுவடம். பாருங்க, வளரறி மதிப்பீடு. இதுல சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிகழ நிழலிடுகள் இருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் காண்பது போல ஒருவர் இறுக்கமாக கட்டப்பட்டுள்ள கயிற்றின் மீது நடக்கும்போது அவருக்கு அவருடைய உடலை சமநிலையில் வைக்க உதவும் உறுப்பு எது அப்படின்னா நடுமூளை. இங்க பாருங்க, இங்க ஒரு கயிறு கட்டியிருக்கு. இங்க இருந்ததுக்கு அந்த கயிறு மேல அந்த தம்பி நடக்கிறான். சரியா? இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நடுமூளை தான் உதவியா இருக்கு. அடுத்து பாருங்க, மணியின் அம்மா கடையிலிருந்து ஐந்து பொருட்களை வாங்கி வர சொன்னார். மணியும் மறக்காமல் ஐந்து பொருட்களையும் வாங்கி வந்தான். அவன் நினைவாற்றலோடு வாங்கி வர காரணமான மூளை பகுதி எது? முன்மூளை. சரிங்களா? நினைவாற்றலுக்கு முன்மூளை. கீழ்காண்பனவற்றுள் சுவாசித்தலின் போது காற்று பயணிக்கும் சரியான பாதை எது? நாசி, நாக்கு, அதாவது மூக்கு. நாசின்னா என்ன சொன்னோம்? மூக்கு. மூக்குலேருந்து மூச்சு குழாய்க்கு போகுது. மூச்சு குழாயிலேருந்து மூச்சு சிறு சிற்றறைகள். அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடு. இதில் எது தவறான இணை அப்படின்னா இதயத்தின் இதயத்தின் அறைகள் ஐந்துன்னு இருக்கு. இதயத்துக்கு எத்தனை அறைகள்ப்பா? நான்கு.
அடுத்து பாருங்க, சரியான கூற்றை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்கு. இதில் சரியான கூற்று, செரிமான மண்டலத்தில் உணவு குழலானது சுருண்ட அமைப்பை உடையது. அம்பு குறியிட்ட பாகத்தின் பாகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது என்னதுப்பா? இது சிறுநீர் குழாய். சரிங்களா? சிறுநீரகத்தின் பணி என்ன? ரத்தத்தை சுத்திகரித்து கழிவுகளை வெளியேற்றுதல். ரத்தத்தை சுத்தம் பண்ணி கழிவுகளை வெளியேற்றுறது தான் அதோட வேலை. இதயத்தை சுற்றியுள்ள இரண்டு அடுக்கு சவ்வின் பெயர் பெரிகார்டியம். கீழ்காண்பனவற்றுள் கல்லீரலில் சுரப்பது எது? கல்லீரலில் என்ன சுரக்குது அப்படின்னா பித்தநீர். சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு எது? சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு நுரையீரல்கள். பாருங்க, வினாத்தாள்லாம் குறிச்சிருக்கோம் நம்ம, இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்கோம். Thank you children, have a nice day.